Hi guys, welcome back to my channel. நாம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, rapido நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா rapido cartaxi. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா rapido செயலியில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸி இருக்கும், அப்படி இல்லைன்னா ஆட்டோ இருக்கும். இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் கேபும் இருக்கும், அதாவது கார் டாக்ஸியும் அதில் இருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம், நீங்கள் இது வந்து டைஅப் பண்ணுற மூலியமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த rapido நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே நல்ல ரீச்சில் போயிட்டு இருக்க ஒரு நிறுவனம் தான் rapido நிறுவனம். இந்த நிறுவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. உங்களுடைய காரை வந்து நீங்கள் டைஅப் பண்ணி இது மூலியமாக ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாக அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பர் விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். நான் சொல்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இவங்க ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கனால இவங்கள்ட்ட 0% கமிஷன். என்னப்பா 0% கமிஷன்ற, அது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் ஓலாலையும் சரி ஊபர்லையும் சரி நீங்கள் கார் கேப் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நாளைக்கு 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் கமிஷன் மட்டுமே அவங்க எடுப்பாங்க. நீங்கள் monthly கணக்கு பண்ண பாருங்க, அதே ஒரு 18,000 ரூபா. இப்போ இவங்க புதுசாக ஆரம்பிச்சதுனால இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 0% கமிஷன். நீங்கள் எவ்வளோ ஓட்டுறீங்களோ அந்த காசை நீங்கள் அப்படியே வீட்டை எடுத்துகிட்டு போகலாம், எங்களுக்கு கமிஷன்லாம் நீங்கள் ஒரு ரூபா பே பண்ண வேணாம், நீங்கள் காரை மட்டும் கொண்டு வாங்கன்னு சொல்லி அதிக கார்டுகள் உள்ள டைஅப் பண்ண வைக்கிறதுக்காண்டி கொடுத்த சலுகை தான் இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த ஸ்கீம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கீமை பயன்படுத்தி நல்லாவே சம்பாதிச்சுக்குங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓலாலையும் சரி ஊபர்லையும் சரி நல்லா தான் ஆர்டர் வந்துகிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா rapido நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பைக் டாக்ஸி அறிமுகப்படுத்துகிற உடனே நல்ல அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நல்லா ரீச் ஆயிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவும் நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தா கேப் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அறிமுகப்படுத்திருக்காங்க. அப்போ அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அறிமுகப்படுத்திட்டே இருக்கனால அவங்களுடைய ப்ரொமோட்டுக்காண்டி பார்த்தீங்கன்னா 0% கமிஷன் சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு உங்கள் நண்பர்கள் யாராவது கார் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கிட்ட அந்த தகவல் வரும்போது நான் என்ன விஷயம் கேட்டேன் அப்படின்னா, ப்ரோ 0% கமிஷன் சொல்கிறாங்களே ப்ரோ, உண்மையாவான்னு கேட்கும்போது, ஆமாம் ப்ரோ, இப்போ நாங்கள் ஓலாவில் கார் ஓட்டுறேன் ப்ரோ, ஊபரில் கார் ஓட்டுறேன் ப்ரோ, எனக்கு கிட்டத்தட்ட 300 ரூபா, அதுலேயே 600 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டெய்லியும் அவங்களுக்கு வந்து அதாவது அந்த கமிஷன் கொடுக்குறேன் ப்ரோ. ஆனால் rapido வந்து பார்த்தீங்கன்னா 0% கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் எந்த ஒரு அமௌண்ட்டுமே வாங்கலை ப்ரோ. எனக்கு வந்து 600 700 ரூபா டெய்லி நான் சும்மா வீட்டில் எடுத்து தான் போகிறேன். ஆனால் rapido வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இன்னொரு விஷயம் என்ன போனால், நீங்கள் என்ன நேரம் விருப்பப்பட்டாலும் எடுத்து ஒர்க் பண்ணி ஓட்டலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்டார்ட் அப்னால ரெண்டலுக்குலாம் நீங்கள் கார் எடுத்துகிட்டு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி நிறைய ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அவங்க கொண்டு வர போகிறாங்க. நீங்கள் உங்கள் வண்டியை டைஅப் பண்ணணும், நீங்கள் கார் வச்சுருக்கீங்க, இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றுமே கவலை பண்ண வேணாம். அரை மணி நேரத்தில் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த கான்டாக்ட் மூலியமாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, ப்ரோ இந்த மாதிரி கேப் வச்சுருக்கேன் ப்ரோ, கார் வச்சுருக்கேன் ப்ரோ, இண்டிகா வச்சுருக்கேன் ப்ரோ, ஸ்விஃப்ட் வச்சுருக்கேன் ப்ரோ, இல்லைன்னா உங்களுக்கு என்ன கார் இருக்கோ அந்த காரை நீங்கள் சொல்லி நீங்கள் டைஅப் பண்ணிக்கலாம். அந்த டைஅப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 நிமிஷத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஆர்டர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இதை ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து சொல்கிறேன்ல ப்ரோ 0% கமிஷனு உங்களுக்கு வந்து 600 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் பார்த்தீங்களா. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிரைவிங் எடுத்து வேலை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓலா ஊபர் கொடுக்குறத விட அதிகமாக தான் அவங்க வந்து கிலோமீட்டர் கொடுக்குறாங்க. ஏன்னா ஸ்டார்ட் அப்னால.
பின்னாடி எப்படின்னு தெரியல, இப்போ ஸ்டார்ட் அப்பில் இப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 0% கமிஷனு. தயவு செஞ்சு நீங்கள் வந்து அந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ண வேணாம்னு நான் சொல்லலை, இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் டைப் பண்ணனா இந்த கான்டாக்ட் நம்பர் மூலியமாக டைப் பண்ணால் என்ன உங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் வந்து தேடி அலைவீங்க, எங்கடா டைப் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிவிங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். நீங்கள் டைப் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா நீங்கள் சுலபமாக்கி இருக்கணி தான் நான் என்னுடைய அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு இந்த நம்பரை வாங்கி நான் போட்டிருக்கேன். இது மூலியமாக நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே டாக்குமெண்ட் சென்ட் பண்ண போதும் உங்களுக்கு ஐடி ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹாஃப் அன் அவர் ஐடி வந்து கிடச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிரைவ் எடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.